நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ப்ரௌனிஸ் எல்லாமே டெலிவரி பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக திண்டிவனத்துலேருந்து நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டிருக்காங்க நம்ம சப்ஸ்கிரைபர். இவங்க என்ன சொல்லி ஆர்டர் போட்டிருந்தாங்கன்னா, நாலு நாளில் சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது சிஸ்டர் எங்கள் வீட்டில். ஸோ ஒரு சில கெஸ்ட்டு வந்து கூப்பிட்ருக்கேன், அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் உங்ககிட்ட ப்ரௌனி ஆர்டர் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மொத்தமாக ஒன் அண்ட் ஆஃப் கேஜி கிட்ட ப்ரௌனி ஆர்டர்ஸ் கொடுத்துருந்தாங்க. பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் பீசஸாக கட் பண்ணி போட்டு விடுங்க சிஸ்டர் அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. அவங்க எப்படி கேட்டிருந்தாங்களோ அதே மாதிரியே தனித்தனி பீசஸாக எல்லாத்தையும் எடுத்து கிளிங்கராக போட்டு வச்சு விட்டுட்டேன். இன்றைக்கி ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறதுக்கு பையனுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து ஒயிட் ஃப்ரைட் ரைஸ் தாங்க பண்ணியிருந்தேன். இது செய்கிறது ரொம்பவே சிம்பிள் தாங்க. கடாயில் ஆயில் சேர்த்துட்டு ஆனியன் பீன்ஸ் இது ரெண்டுமே ஒன் பை ஒன்னாக நல்லா வதக்கி எடுக்கணும். கூடவே உப்பு சேர்த்துட்டு கேரட் கேப்சிகம் இதையுமே சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சமாக சோயா சாஸ் சேர்த்து வதக்கிட்டு ஃப்ரைட் ரைஸ் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்து வதக்கி எடுத்தால் போதும். கடைசியாக அந்த வடித்து எடுத்து வச்சுருக்க சாதத்தை சேர்த்து நல்லா கிளறி எடுத்தோன்னா சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி. அவ்வளோதாங்க. நாளைக்கான விலாகில் பார்க்கலாங்க.